Vahana Modakahasta Chamarakarna Vilambita Sutra Vamana Rupa Maheshwara Putra Vigna Vinayaka Pada Namaste. Mooshika Vahana Modakahasta Chamarakarna Vilambita Sutra Vamana Rupa Maheshwara Putra Vigna Vinayaka Pada Namaste. Vigna Vinayaka Pada Namaste. Saraswati Namastubhyam Varade Kamarupini Vidyarambham Karishyami Siddhir Bhavatu Me Sada. Saraswati Namastubhyam Varade Kamarupini Vidyarambham Karishyami Siddhir Bhavatu Me Sada. Siddhir Bhavatu Me Sada. Namastestu Mahamaye Shri Peethe Surapujite Shankachakra Gadahasthe Mahalakshmi Namostute. Namastestu Mahamaye Shri Peethe Surapujite Shankachakra Gadahasthe Mahalakshmi Namostute. Mahalakshmi Namostute. Angikam Bhuvanam Yasya Vachikam Sarvavangmayam Akaryam Chandrataraadhipam Akaryam Chandrataraadhipam Namaha Satvikam Shivam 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 Shivam.
அல்லங்கட்டி மழைய போல ஆசை தீர பார்த்து அசத்துறா. இவ அழக ஆளும் கிளியோபாட்ரா, அட கியூட்டா பேசும் கிளியோபாட்ரா, இவ இன்ஸ்டா குயின் கிளியோபாட்ரா, என் ஹார்ட்டுக்குள்ள வாழும் கிளியோபாட்ரா.
என்ன ஆடிட்டு இருக்கேன் பாக்குறீங்களா? ஆடி ஆஃபர் சும்மா ஆடி தானே சொல்றோம்.
என்னடா நவீன் சொல்ற?
ஆமா மக்களே, தங்கம் வாங்கினா வெள்ளி இலவசம்.
கண்ணா லட்டு திங்க ஆசையா?
நோ நோ நோ, ஒரு கிராம் தங்கம் வாங்கினா ரெண்டு கிராம் வெள்ளி இலவசம் மக்களே. ஆடி ஆஃபர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா?
மக்களே. கம்மிங் ஜூலை சிக்ஸ்டீன்த் இருந்து ஆகஸ்ட் ஃபோர்த் வரைக்கும் நம்ம எம்என் ஆடி திருவிழா மக்களே. எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன்ஸ் ரெண்டு மேல கண்டக்ட் பண்றோம். ஒன்னு காதணி திருவிழா, கிட்டத்தட்ட தௌசண்ட் பிளஸ் ஸ்டட்ஸ் பார்க்க போறீங்க. அது மட்டும் தாலிக்கொடி செயின்ஸ் பார்க்க போறீங்க. அது மட்டும் இல்ல, நீ எந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் கோல்டு வாங்கினா ரெண்டு மடங்கு வெள்ளி இலவசம் மக்களே. மக்களே, இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கங்க. கண்டிப்பா ஆடி சும்மா சரவடியா இருக்க போகுது.
வணக்கம் வேலூர். மைசெல்ஃப் ஜெயனிகோ லான்சி, Maria housing and super city டெவலப்பர்ஸுடைய chairman பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு டுவெண்ட்டி ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எயிட் மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு டென் மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும், ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். Starting from one ninety nine தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். த்ரீ ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. So one ninety nine, two ninety nine, three ninety nine இதனுடைய ரேட்டு. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
கோடி சந்திரன் உண்டு நள்ளிரவு விடியும் மட்டும்.
கெஞ்சுறனே கிட்ட வந்து மிஞ்சுறனே, உன்னை தொட்டு கொஞ்சுறனே, என்னை விட்டு விலகி போகிறனே. ஆத்தி எத்தனை மச்சம் தேடி முத்துற வச்சோம், ஆசை கத்துற சத்தம் புரியாதா புரியாதா?
மூடி வைக்கிற கல்லும் தூரம் வைக்கிற சொல்லும் தாவி அள்ளிக்க சொல்லும் இது கூட தெரியாதா?